டாக்டர் சுப்பையா சென்னையில் அரசு மருத்துவமனை ராயப்பேட்டையில் புற்றுநோய் மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக இருக்கிறாரு. இவர் வந்து இப்போ வந்து ஒரு இதில் சிக்கியிருக்காரு. அதாவது புற்றுநோய் GH ல அறுவை சிகிச்சை இருக்கிற அந்த இடத்துல வேலை நேரத்தில் நர்ஸோட ஆபாசமாக பேசி ஆபாசமாக நடந்து கொண்டு அந்த நர்ஸுக்கிட்ட அவங்க நர்ஸும் அந்த ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக ஒரு தந்தி டிவிக்கு வந்து ஒரு பென்ட்ரைவ் வந்ததுனால இதை வந்து இவர் வந்து இப்போ சிக்கிக்கிறாரு. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தில் மாநில தலைவராக இருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ டாக்டர் சுப்பையா சண்முகம் என்பவர் சென்னையில் ராயப்பேட்டை மருத்துவமனை GH ல மருத்துவராக இருக்கார். இவர் மேலே நிறைய ஏற்கனவே வழக்கு இருக்குது. இவர் இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆபாசமாக நடந்துக்கிறார். ஆபாசமாக பாலியல் ரீதியாக அந்த நர்ஸும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதால் எதுக்காக இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம்னா, இதே போல் அரச மருத்துவமனையில் நிறைய மாவட்ட ரீதியாக இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இது வந்து அரசு, தமிழக அரசு வந்து தலையிட்டு இதை வந்து ஒரு கண்காணிப்பு குழுவாக போட்டு இது கண்காணிக்கணும். ஏன்னா அலட்சிய போக்காக இருக்குது. ஏழை எளிய மக்கள்லாம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் வந்து அரசு மருத்துவமனையை நோக்கி வராங்க. அதாவது அவங்களுக்கு உடல்நிலை குறைவு, ஒரு அவசர சிகிச்சைக்காக வராங்க. அங்கே அலட்சிய போக்கால அவங்களால உயிரிழப்பு நிறைய ஏற்படுது. இது சம்மந்தமாக நிறைய நான் பேசியிருக்கேன். ஆனால் தொடர்ச்சியாக இது போல் நடந்துட்டு இருக்கு. அதே போல் நம்ம கடலூரில் கூட ஒரு மருத்துவ ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு துண்டு சீட்டு எழுதி வந்து வெளியே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. தவிர சரியான முறையில் அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கிடையாது. அதாவது அரசு மருத்துவமனைக்கு ஏன் வராங்க? அதாவது வெளியே போனால் வந்து செலவாயிடும், அதிக செலவு தான் அங்கே வராங்க. ஆனால் அங்கே வந்து நம்மளுடைய உயிரோட விளா விளாட்றாங்க. அதாவது அதுக்கு நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே போய் உயிரை காப்பாற்றிக்கலாம். அரசு மருத்துவமனையில் போயிட்டு நிறைய உயிர் சேதம் தான் ஏற்படுது. அதே போல தான் இந்த அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த டாக்டர் சுப்பையா சண்முகம் வந்து நடந்திருக்காரு. அவரை பற்றி நம்ம சொல்ல போனால் அவர் அவரை பற்றி மருத்துவ மாணவிகள் மே மேலே கண் வச்சு பயமுறுத்துகிற மாதிரி அவரை வந்து ஒரு புகாராக கொடுத்துருக்காங்க. அதனால இது எல்லா இடத்துலையும் வந்து தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் ஒரு ஒரு மாவட்ட நிர்வாகம் கூட அரசு மருத்துவமனையை வந்து கண்காணிக்கணும். அப்போதான் இதில் இந்த குறைபாடு இருக்கும். ஏன்னா இது நிறைய லாட் ஆஃப் கேசஸ்லாம் வர்றதுனால இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால தொட தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை ஏற்படுது. அதனால தமிழக அரசு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலையும் இருக்கிற பிரச்சனையை வந்து தனியாக குழு அமைச்சு சரி பண்ணணும். இவங்களை அப்படி மருத்துவமனையில் இந்த பிரச்சனையை வந்து மெடிக்கல் கவுன்சிலுக்கு டைரெக்டாகவே நம்ம வந்து புகார் அமைச்சிடலாம். ஒரு ப பணியிடை நீக்கம் பண்ணணும். இப்போ டாக்டர் சுப்பையா அவர்களை வந்து உடனே பணியிடை நீக்கம் பண்ணாதான் இது போல் பிரச்சனைகள் தீரும். நன்றி, வணக்கம்.